எங்களுக்காக சுதுமலையிலே பிரகடனத்தை வெளியிட்ட வரலாற்று பெருமைக்குரிய இந்நன்னாளில் தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் எங்கள் உயிர் தலைவன் சீமான் தலைமையில் கூடி நின்று வள்ளுவர் கோட்டத்திலே நாங்கள் ஒரு போர் பிரகடனத்தை முன்வைக்கிறோம். திராவிடமே, நீ ஆண்டது போதும், தமிழர்கள் மாண்டது போதும். கருணாநிதியின் மகனே ஸ்டாலினே, எங்கள் நிலத்தை விட்டு வெளியேறு. இது தமிழர் நிலம். தமிழர் நிலத்தில் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் ஆள வந்திருக்கிறோம். பன்னெடுங்காலமாக தமிழ் தேசிய இனத்தின் உரிமைகளை பறித்துக் கொண்டு திராவிட போர்வையில் அட்டூழியம் செய்து வருகிற திராவிடத்தின் திருவாளர்களே, நீங்கள் வெளியேறுங்கள். இது எங்கள் நிலம். எங்கள் நிலத்தை தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் ஆழ்வார்கள். அந்த தமிழ் தேசிய மக்களில் தமிழ் தேசிய இனத்திற்காக தன் உயிரை துச்சமென மதித்து 13 ஆண்டு காலம் தமிழர் நிலத்தில் தனித்து நின்று களமாடிக்கொண்டு தமிழ் தேசிய இனத்திற்கு தனித்த வரும் அரசியல் ஆற்றலை உருவாக்கி இருக்கிற வரலாற்று பெருந்தலைவன் என் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் இந்த நிலத்தை ஆள வேண்டும். அந்த காலத்தை நாம் உயிரை கொடுத்தேனும் உருவாக்கணும். ஏன்? இந்த நிலத்தில் தான் கருப்பர் நகரமாக இருக்கிற சென்னை மாநகரத்திலே தமிழ் தேசிய இனத்தின் மகன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பச்சை படுகொலை செய்யப்படுகிறார். எந்த துணிச்சல்ல கொலை செய்தான்? எந்த துணிச்சல்? கருணாநிதியின் மகன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார் என்பதால் தான் அவருடைய வீட்டு வாசலிலே சென்று பட்ட பகலிலே வெட்டி கொள்றான். எப்பேற்பட்ட இனத்தின் மகன் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்து தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றுமையை பேசிய ஒரே தலைவன் தமிழர் நிலத்தில் எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். நாங்கள் பேசும் அரசியலைத்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வேறு மொழியில் வேறு பாணியில் இந்த நிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அந்த வரலாற்று தலைவனை வெட்டி கொள்றான். கேட்க நாதி இல்லை, கேட்க நாதி இல்லை. கேட்டா இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அரசு இதுங்கிறான். அப்பேற்பட்ட அரசா இது? கருணாநிதியின் மகன் அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்குகிற அரசா இது? கேவலமான அரசு இது. பச்சை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏழை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ் தேசிய இனத்தில் இருக்கிற தமிழ் தேசிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த மண்ணின் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நீங்கள் யாருக்கான அரசை நிறுவுகிறீர்கள்?
இது யாருக்கான அரசு? இந்த மக்களுக்கு நல்லாட்சி தர வக்கற்ற நீங்கள் அதிகாரத்தை விட்டு வெளியேறுங்கள். தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் இந்த நிலத்தை ஆள்கிறோம். அப்படி அண்ணன் சீமான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் இந்த நிலம்? எப்படி எங்கள் தங்கை சரண்யாவை ஆந்திராவிலே 4 பேர் பாலியல் கூட்டு வல்லுறவு கொண்டு கொன்றானோ அவனை ஈவு இரக்கமின்றி ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் அந்த கொலை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அதே பாலத்துக்கு கீழ் வைத்து சுட்டு கொன்னாரே அந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஜெகன்மோகன் அவர்கள். அதை போல மக்களுக்கு பாதுகாப்பு தருகிற அரசாக எங்கள் அண்ணன் சீமானின் அரசு இருக்கும். அதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கு இருக்கிற தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நீங்கள் எங்கள் அண்ணன் சீமானின் பின்னால் அணிதிரண்டு வாருங்கள் வாருங்கள் என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும்.